நான் சென்னை தாங்க. லிப்ஸ்டிக் போடல வை. அடுத்த ஜென்மம் உனக்கு அடுத்த ஜென்மம் உனக்கு இருக்கா? ஆ. அடுத்த ஜென்மம் இருப்போம், பொறப்போன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நான் காலையில் தான் பிறந்தேன். நேரா கணேஷ், இது எல்லாரோட மோசமா இருக்கு கணேஷ். ரொம்ப மோசம். பிறந்த உடனே லைவுக்கு வந்துட்டாராம்மா. காந்த கண்ணழகி இப்போ செய் பாராட்டி எல்லார கூட பேசணும். என்ன சொல்றீங்க? Hi dear, so cute Sandhya, thank you. N name நர்மதாங்க. Good morning. இன்னும் முடியலையாம்மா? உங்களுக்கு பசிக்கலையா? அதோ முடிக்க போறேன்ப்பா. செம்ம அடி இருக்கா? மூக்கு குண்டா இருக்கா? என்ன பண்றது? மூக்க கட் பண்ணி போட்டுறவா? அடுத்தவர் மனைவியை காதலிக்காமல் அவங்க பாத்துக்குவாங்க. அபி கியூட்டி ஹாய். ஐயோ கடவுளே! ம். உங்க நேம் என்ன நேம்? நர்மதாங்க. ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? டைம் ஆயிடுச்சு. கணேஷ் அதான் நர்மதா நர்மதா என்று சொல்லிக் கொண்டிருக்கியா? நீங்கள் அழகு. ம், காயத்ரி ஹாய். இன்னும் எட்டு நாட்கள் தான் உள்ளது. நான் ஆசிரியாக போறேன். ஓகே சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மிஸ்டர் கோலி சோடா, காலையில் நீங்க வந்தீங்களா? ராமலட்சுமி thank you. நான் வரட்டா? நீ மூக்க வெட்டுறதுக்கு வருவ நீ. ஆமா, வேற வேலை இல்லை. என்னை அடிக்கிறதுக்கு திட்டுறதுக்குன்னா முதல்ல வந்துடுவேன். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. நர்மு என்று அழுகிறேன். அழுகும்போது கூட அம்மா என்று அழல. எங்க பேர் ராணி மங்கம்மா பரமேஸ்வரி. ராணி மங்கம்மா பரமேஸ்வரி. லைவ் முடிஞ்சான்னு பார்க்க வந்தேன். சரி பாய். நர்மதா மேடம், நாங்கள் பதினஞ்சு பேர் இல்லை. என் தங்கச்சிமா குரூப்பில் அவ்வளோ பாசம் வைத்திருப்போம். நாங்கள் ஒருவர் கூட விட்டு கொடுக்காம மாட்டோம் என் தங்கச்சி மாவை. அப்படியா? ஓகே ஓகே சூப்பர்ண்ணா, அப்படிதான் இருக்கணும். ம் கோகுல் ஹோ, நீ இங்கே தான் இருக்கியா? ராமன் ஹாய். சரி ஓகே. கணேஷ் பாய் சொல்லிக்கோங்க. லைவ் முடிச்சிடலாம், டைம் ஆயிடுச்சு. என்னோட கமெண்ட் மிஸ்ஸிங் பார்த்தனே. லைவ் முடிஞ்சான்னு பார்க்க வந்தேன். பாய் தானே. கணேஷ் பாய் சொல்லிக்கோங்க, லைவ் முடிக்கலாம். உம், Narmatha கிட்ட நான் மட்டும்தான் பேசுவேன் கணேஷ். ஏன் இப்படி? ஏன் ஏன் கோகுல் பாய் சொல்லாம இருந்தா பாய் சொல்லாம இருந்தாலும் லைவ் முடிப்பேன். நேத்து என்ன பண்ணீங்க நீங்க? மழை பெஞ்சிட்டே இருக்கு, சாரல் அடிக்குது. ஆஹ் கணேஷ் பாய் சொல்லுங்க பாய் சொல்லுங்கன்னு கத்திட்டு இருக்கேன். எங்க போனீங்க நீங்க? அதை கேட்கணும்னு நினைச்சேன் நான். லைவ்ல எவ்வளோ நேரம் கத்துனேன், லைவை போயிட்டு பாருங்க. அப்புறம் நீங்க வரவே இல்லை, நான் அப்புறம் கட் பண்ணிட்டேன். குமார் ஹாய். உதவிகரமாக இருப்பதற்கு நிறைய விஷயங்கள். என்னது இது? என்னோட மம்மி மொபைலை முழுங்கிட்டாங்க. நான் மம்மியோட வயித்துல இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு சிரிப்பு வரல. நான் ஒரு டைமண்ட் சிலையா? அடப்பாவிங்களா, முடியல என்னால. ஏன் இப்படி? கணேஷ் அன்பா சிவகுரு இந்த கமெண்ட். இல்ல இல்ல. ஆ, யாரா இவன் லூசு. டைம் அவுட் தான் பண்ணி விடணும் இதுங்கள. அதையே அமுச்சிட்டு. உங்களுக்கு குட் நியூஸ் சொல்ல நான் ரெடியா இருப்பேன். Okay Praveen hi. Bye bye Arumugam Anna. Thank you so மச்ண்ணா. பாய்ண்ணா. Night எட்டு மணிக்கு லைவ் இருக்கு, வாங்க. வாட்ச்மேன் ஐயா அவருடன் பேசிட்டு இருந்தேன். அப்படியா? ஓகே. வேற யார் லைவுக்கும் போக மாட்டேன். வணக்கம் முருகன். சாப்பிடணும். சிரிக்கலைன்னா பரவாயில்ல, மொக்க கமெண்ட்ஸ்க்கே சிரிச்சிட்டு இருக்கேன். பாய். சரி பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய் எல்லாரும். சாப்பிடுங்க, பத்திரமா வெளியில போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க, சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க, மழை வந்தா ரெயின் கோட் போட்டு போங்க. ஓகே. இது வரைக்கும் பொறுமையா என்னோட லைவ் பார்த்து நல்லா கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.